இந்த அரசியல் என்பது சுயநல அரசியல். எடப்பாடியினுடைய அரசியல் என்பது என்னை பொறுத்தவரை புரட்சி தலைவி அம்மா அவருடைய கனவை படு பள்ளம் தோண்டி புதைக்கக்கூடிய வேலையை edapadppalanisamy செய்து கொண்டிருக்கிறார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அடிமட்ட தொண்டரிலிருந்து அனைத்து பொறுப்புகளில் இருப்பவர்கள் தன் கட்சியை புரட்சித் தலைவர் அவர்களால் உருவாக்கப்பட்டு உயிரை கொடுத்து மக்களுக்காக நான், மக்களால் நான் என்று தாரக மந்திரத்தோடு இந்த கட்சியை அரியணை ஏற்றின அந்த அம்மாவினுடைய அந்த கனவை படுகுழியில தள்ளிவிட்டார், தள்ளிக்கிட்டு இருக்கார். அன்றைக்கு எடப்பாடி தலைமையிலான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்கே இருக்குன்னே தெரியாது. ஆனாலும் அந்த கட்சி நல்லா இருக்கணும்னு செங்கோட்டை மாதிரி நானும் நினைக்கிறேன். இந்த வரக்கூடிய தேர்தலில் எடப்பாடி வெற்றி பெறுவதே கடினம் சார். நீங்க ரெக்கார்ட் பண்ணிக்கோங்க. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி அவர் எத்தனை ஓட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபா கூட கொடுக்கணும் சார். அந்த மக்கள் எந்த மக்கள் வந்து என்னுடைய சமுதாய மக்கள் நினைக்கிறாரோ அந்த மக்களே நீ செய்தது துரோகம், என்ன மன்னிக்க முடியாத இன துரோகம், அங்கே செஞ்சு இங்கே செஞ்சு கடைசியா எங்க ஆளு செங்கோட்டை மேலே கை வச்சுட்டியாங்கிற கோபத்தில் இன்னைக்கு அந்த மக்கள் கொங்கு மண்டல மக்கள் இருக்காங்க. நிச்சயமாக வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் பழ பழனிசாமிக்கு சரியான பாடம் புகட்டப்படும்.